குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ நீ தோற்றுக்கொண்டே இருக்கிறேன் என்று பயப்படுகிறாய். என் அன்பு பிள்ளையே, உலகத்திலே அனைவரும் தோற்று தோற்றுத்தான் பிறகு ஜெயிக்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். நீ தோல்வி அடைகிறாய், ஆனால் வெற்றி பெறுவாய். நான் சொல்கிறேன், முயற்சி முயற்சி மட்டும் தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம். நான் சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், கண்டிப்பாக நிச்சயம். ஒரு சந்தேகமுடன் இருக்கிறாய், ஒரு சில சந்தேகங்களோடு நீ இருக்கிறாய். சந்தேகமின்றி கேள். உன்னுடைய வாழ்க்கையிலே எதையும் சாதிக்க முடியுமா? முடியும், கண்டிப்பாக முடியும். ஆனால் முயற்சிகளுக்கிடையே தளர்ச்சியோ சோர்வோ வந்தால் எப்படி அது நடக்கும்? அதைத்தான் நான் கேட்கிறேன். நான் இருக்கிறேன். நீயே உன்னுடைய மனதில் கேட்டுக்கொள், நீயே உன்னுடைய மனதிலே கேட்டுக்கொள். நான் எதற்காக முயற்சி செய்கிறேன் என்று கேட்டுக்கொள். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் வெற்றி உன்னுடைய பாதையில் வராமல் போகவே முடியாது. கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். சரியா? ஒரு மூல மந்திரத்தை சொல், ஒரு மந்திரத்தை சொல், நான் தருகிறேன் உனக்கு. ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக. இந்த மந்திரத்தை மூன்று முறை நீ சொல்லிக் கொண்டு வா. என்னுடைய கருணை உன்னுடைய வாழ்க்கையில இறங்கி வரும், இறங்கி வரும். நீ சொல்லுகின்ற அந்த அழகான ஒரு ஸ்லோகத்திற்கு பலன் கிடைக்கும். என்னுடைய நேரடி வழிகாட்டுதல் உனக்கு கிடைக்கும், உனக்கு கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ முயற்சி செய்யாமல் வெற்றியை எதிர்பார்க்கிறாயா? கடலுக்குள் இறங்கி நடப்பவனுக்கு அவனுக்கு மட்டுமே ஒளி விளக்குகளும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். முயற்சியை ஒரு நாளும் கைவிடாதே. வானம் கருமையாக இருந்தாலும் உன்னுடைய ஒளி உனக்காக வெளிப்படும். அமைதியாக இரு. காலம் சரியாக அமைந்தால், உன்னுடைய முயற்சி தளர விடாமல் இருந்தால், நம்பிக்கை குறையாமல் இருந்தால், நீ நினைத்ததை விட பெரிய வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று பொருள்.
காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வரும் உனக்கு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீ தொட்டதெல்லாம் துலங்கும். எதிர்காலம் கண்டிப்பாக நல்ல விதமாக அமையும். அதற்கான உறுதிமொழியை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ இன்னும் ஒரு வருடத்தில் எந்த நிலைக்கு போகலாம் என்று கற்பனை செய்திருக்கிறாயோ அந்த கற்பனையை இப்பொழுது இந்த நிமிடம் செய்து கொள். எந்த தடை வந்தாலும் நீ யார் என்பதை நினைவில் கொள். நீயே உன் வாழ்க்கையினுடைய மாவீரன். நீயே உன்னுடைய வாழ்க்கையை செதுக்குகின்ற ஒரு நல்ல சிற்பி, மாவீரன், மாவீராங்கனை. உறுதிமொழியை சொல். நான் எதுவாக இருந்தாலும் நான் எதுவாக இருந்தாலும் முயற்சியை ஒரு நாளும் கைவிட விடவே மாட்டேன், கைவிட்டு விடவே மாட்டேன். பாபா எனக்கு அருகில் இருப்பதனால் எனக்கு அமைதி மற்றும் வெற்றி உறுதி என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு, சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் சாயப்பா நான் இருக்கிறேன் என்று நீ நம்பு. வெற்றி நிச்சயம், கண்டிப்பாக நிச்சயம், கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். உன்னுடைய சொந்தக்காரர்கள் மத்தியிலும் உன்னுடைய நண்பர்கள் மத்தியிலும் அன்பர்கள் மத்தியிலும் கண்டிப்பாக உன்னுடைய பிரார்த்தனை கைகூடும், வெற்றி பெறும். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன், எல்லாமாகவும் உனக்கு நான் இருக்கிறேன். நீ வெற்றி பெறுவாய், கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். இது சத்தியம், இது நிச்சயம், இதுவே நிச்சயம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உன்னுடைய அப்பா வழித்துணை சாயப்பா மீண்டும் வருவேன், உனக்காக வருவேன். அல்லாஹ் மாலிக்.